கோச்சாரத்துக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சதமானம் தான் பலம்னாலும் அதுலேயும் உங்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டு. சரிங்களா? முதல்ல அமைப்பாக குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கிற அற்புதமான காலகட்டம். அதேபோல் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல காலகட்டம், குடும்ப ரீதியாக நல்ல காலகட்டம், ஆரோக்கிய ரீதியாக நல்ல காலகட்டம், எல்லா ரீதியாகவுமே நல்ல காலகட்டம். ஒவ்வொன்றிலையும் எப்படி இருக்குங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துடுவோம். முதல் அமைப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். அப்போ தாராளமாக முயற்சிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்கள் இயற்கையாக ஒரு சிலருக்கு குழந்தை கிடச்சிரும். ஒரு சிலர் மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா ஆல்ரெடி, அவங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ உதவிக்கு பிறகாக புத்திர பாக்கியத்திற்கான அமைப்புகள் உறுதியாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் லவ்வில் போய்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த லவ் போய் கல்யாணத்திற்கான முயற்சிகளாக மாறிடும். அதில் ஒரு சிறப்பான அமைப்புண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு பயணங்கள் செய்கின்ற காலகட்டம். டூர் போயிட்டு வர்றது, இல்லை நீண்ட நாளாக ஏதாவது சொந்தக்காரரை சந்திக்கணும் சந்திக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா ஆனால் அது முடியாமல் போயிட்டு இருந்ததுன்னா டப்புன்னு கிளம்பி போயிட்டு வந்துடுறது. இந்த மாதிரியான சில மனதுக்கு இதமான சில சம்பவங்கள் நடைபெறுகின்ற காலகட்டம். ஹெல்த்தில் இருந்து வந்த தொந்தரவுகளும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கட்டுக்குள் வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். கடன் தொந்தரவுகளிலிருந்தும் விடிவு காலம் உண்டு, நோய் தொந்தரவுகளிலிருந்தும் விடிவு காலம் உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் இந்த திடீர் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. திடீர்னு வந்தால் தான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். நம்ம பிளான் பண்ணி ட்ரை பண்ணி கிடைக்கிறதுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடையாது. எதிர்பாராத விதமாக ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பண வரவுகள் கிட்டும். எந்த ஒரு முயற்சியும் முதல் ரெண்டு வாரத்தில் சொல்கிறேன், ஒரு தடை தடைக்கு பிறகு தான் வெற்றியை கொடுக்கும். ஆரம்பத்தில் தடை வருதேன்னு சொல்லி தயங்கி நின்ற வேண்டாம், வெற்றி ரெண்டாவது முயற்சியில் கிடைச்சிரும். சரிங்களா? ரெண்டாவது, உங்கள் ஜாதக அமைப்பின்படி இந்த காலகட்டம் தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் தேவையில்லாத ஆசைகளையும் போட்டு தூண்டிக்கிட்டே இருக்கும். வீடு கட்டணும்னு தோணுங்க, அதை டபுள் மாடியாக கட்டிடலாம், இன்னொரு பத்து லட்சம் கடன் வாங்கிடலாம்னு தோணி கடனில் மாட்ட விட்டுரும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா ராசி நேயர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தை பொறுத்த மட்டிலும் துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு ஆகச்சிறந்த அற்புதமான மாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கோச்சார ரீதியாக எல்லா கிரகங்களுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. அதுலேயும் இந்த முதல் மாதம் ஆரம்பமே ஒரு நல்ல ஏற்றத்தை தருகின்ற அமைப்புகளில் உண்டுங்க. கோச்சாரத்துக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சதமானம் தான் பலம்னாலும் அதுலேயும் உங்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டு. சரிங்களா? முதல்ல அமைப்பாக குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கிற அற்புதமான காலகட்டம். அதேபோல் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல காலகட்டம், குடும்ப ரீதியாக நல்ல காலகட்டம், ஆரோக்கிய ரீதியாக நல்ல காலகட்டம், எல்லா ரீதியாகவுமே நல்ல காலகட்டம். ஒவ்வொன்றிலையும் எப்படி இருக்குங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துடுவோம். முதல் அமைப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். அப்போ தாராளமாக முயற்சிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்கள் இயற்கையாக ஒரு சிலருக்கு குழந்தை கிடச்சிரும். ஒரு சிலர் மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா ஆல்ரெடி, அவங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ உதவிக்கு பிறகாக புத்திர பாக்கியத்திற்கான அமைப்புகள் உறுதியாக கிடைக்கும். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் குழந்தைகளினுடைய வளர்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். வயதான துளாராசினியர்கள்லாம் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கலையே, என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கலையே, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்னு யாரெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, அதனால் மன சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, அந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மைகள் நடக்கும், நல்ல காரியங்கள் நடக்கும். அதை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு இந்த சொத்து சேர்க்கைக்கான அமைப்புகள்லாம் பலமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக ஏதாவது வர வேண்டி இருக்குது, இல்லை பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதெல்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். இல்லை நீண்ட நாளாக போய்கிட்டு இருந்த அந்த வழக்குகள்லாம் இருக்கும் ஒரு சிலருக்கு, அந்த வழக்கு தொந்தரவுகள்லாம் தீர்ந்து ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் கட்டுக்குள் வருகின்றது மாதிரியான நல்ல காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லா விதத்திலும் சில நன்மைகளும் உண்டு, சில ஏற்றங்களும் உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒன்றுக்கு மேற்பட்ட ஒன்றுக்கு மேற்பட்ட நண்பர்களினுடைய தொடர்புகள், அதுவும் புதிய புதிய நண்பர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கும். அவர்களால் நல்ல ஆதாயமும் வாழ்க்கையில சில உறுதுணைகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அம்சங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா மூணு விஷயம். லவ் செட் ஆகும். ரொம்ப ரொம்ப நாளாக யாராவது லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒருதலை காதல் இருதலை காதலாக மாறுறதுக்கான முயற்சியில் ப்ராசஸில் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அந்த காதல் அமைப்புகள் வெற்றி பெறும். இரண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எப்படிங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் லவ்வில் போய்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த லவ் போய் கல்யாணத்திற்கான முயற்சிகளாக மாறிடும். அதில் ஒரு சிறப்பான அமைப்புண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு பயணங்கள் செய்கின்ற காலகட்டம்.
டூர் போயிட்டு வர்றது, இல்லை நீண்ட நாளாக ஏதாவது சொந்தக்காரரை சந்திக்கணும் சந்திக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா ஆனால் அது முடியாமல் போயிட்டு இருந்ததுன்னா டப்புன்னு கிளம்பி போயிட்டு வந்துடுறது. இந்த மாதிரியான சில மனதுக்கு இதமான சில சம்பவங்கள் நடைபெறுகின்ற காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த ரசனைகள் மேலோங்கி இருக்கும். அதனால் பிறர் மத்தியில் எப்போவுமே சிரிச்ச முகமாக இருப்பீங்க. எல்லாரும் எல்லார் முன்னாடியும் நீங்கள் ஒரு கலகலப்பான நபராக இந்த மாதம் காட்சியளிப்பீர்கள். அழகான நபராகவும் இந்த மாதம் காட்சியளிப்பீர்கள். அந்த மாதிரியான அமைப்புகள்ல இந்த மாதம் உண்டு. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மூன்றாவது விஷயம், இந்த பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது சட்ட சிக்கல்கள் இருந்திருக்கும் பாருங்க. அந்த சட்ட சிக்கல்கள்லாம் தீர்க்கிறதுக்கு நீண்ட நாளாக நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க பங்காளிங்க கிட்டலாம், இதை இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பட்டால இதை மாற்றிடணும், அந்த நிலத்தில் அப்படி பிரச்சனை இருக்குது அதை மாற்றிடணும். ஆனால் யாருமே காது கொடுத்து கேட்டிருந்துருக்க மாட்டாங்க. திடீர்னு இப்போ என்ன பண்ணுவாங்க, சரி வாங்க தம்பி அதை பார்த்து முடிச்சிருவோம், என்னது ஆளுக்கு கொஞ்சம் பிரிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு கை தூக்கி சொத்துக்கள்லாம் பிரித்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சொத்துக்கள் இருக்கின்ற பிரச்சனைகளும் களையப்படுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அம்சங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு நீண்ட நாளாக கிடைக்காம இருந்த ப்ரமோஷன் உத்தியோகத்தில் கிட்டும். ஆக ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சி, உங்களுடைய முயற்சிக்கு ஏற்றார் போல உங்களுடைய ப்ரமோஷன்ஸ் அல்லது சம்பளம் இன்க்ரிமெண்ட் ஆகிறது, இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு கூட தொழிலில் வந்து இந்த கடைசி பத்து நாள் பதினோரு நாள் வந்து நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கும் இந்த ஜனவரி மாதம். ஆக வருமான ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் இந்த மாதம் ஏற்றம் தான். அதுலேயும் சிறு குறு சில்லறை வணிகர்களுக்கெல்லாம் இந்த சின்ன சின்னதாக கடை போட்டு பண்ணுறவங்க, சின்ன சின்னதாக முறையில் தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல நகர்வு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அனைத்திலும் நல்ல ஏற்றங்கள் உண்டு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் சிறப்பு சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கின்ற மாதம். ஒரு சிலர் குலதெய்வ வழிபாடுகள் செய்வதற்கு உகந்த மாதமாக அமைகிறது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. கடன் தொந்தரவு இருக்கும் பாருங்க, அதில் அப்படியே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கூட அந்த கடன் அமைப்புகள்ல இருந்து வெளியில வருவதற்கான சில வழிவகைகள் கிட்டும்.
அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள்லேருந்து ஒரு சிலர் கம்ப்ளீட்டாக வெளில வருவீங்க. ஒரு சிலர் கடனை கட்டுப்படுத்துறதுக்கான பிறரின் உதவியும் கிடைக்கும். ஆக இந்த காலகட்டம் கடன் அமைப்புகள்லேருந்து ஒரு கண்ட்ரோலில் வந்துடும். ஹெல்த்தில் இருந்து வந்த தொந்தரவுகளும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கட்டுக்குள் வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். கடன் தொந்தரவுகளிலிருந்தும் விடிவு காலம் உண்டு, நோய் தொந்தரவுகளிலிருந்தும் விடிவு காலம் உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் இந்த திடீர் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. திடீர்னு வந்தால் தான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். நம்ம பிளான் பண்ணி ட்ரை பண்ணி கிடைக்கிறதுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடையாது. எதிர்பாராத விதமாக ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பண வரவுகள் கிட்டும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பண வரவுகள் கிட்டும். ஒரு சிலருக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகர்வுடைய எதிர்பாராத சில நல்ல விஷயங்களும் கிடைக்கும். பண வரவு தான் லக்குன்னு கிடையாது. திடீர்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த பிள்ளை லவ் சொல்லிடலாம். திடீர்னு கணவன் மனைவி கிடையில போய்கிட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நின்று போயிட்டு மனைவி நம்மக்கிட்ட நல்லபடியாக பேசலாம். திடீர்னு நமக்கு ஒரு லாட்ரி சீட்டு விழுகலாம். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு சின்ன சின்னதான நன்மைகள் சொல்லுகின்ற அளவுக்கு, எதிர்பார்க்காமல் நடந்தது என்று சொல்லுகின்ற அளவுக்கு சில நன்மைகள் உண்டு. அதில் நம்ம கவனம் செலுத்தணும். அதனை அடுத்ததாக ரொம்ப நாளாக வீடு கட்ட முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் கூட இந்த காலகட்டம் அந்த வீடு வாய்ப்புகளை, சொத்து வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் காலகட்டம். அதுவும் ஒரு நிறைவானதாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம். மன நிறைவான அமைப்புகள்லையும் அது காணப்படும். சரிங்களா? அந்த விதத்தில் ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மூன்று விஷயம். அதில் முதல் அமைப்பு, பிள்ளைகளினுடைய கல்வி இன்னும் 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 நல்ல மேன்மை பெறும். படிப்பில் பிள்ளைகளுக்கு ஆர்வம் மேலோங்குகின்ற காலகட்டம். ஏன்னா இந்த எலெக்ஷன் டைம் வர மாதிரி தேர்தல் டைமும் வரு வரும் இல்லையா, அந்த மாதிரி தேர்வு டைம் வருது இப்போது. பிள்ளைகளுக்கான எலெக்ஷன், அவங்க யாருன்னு நிரூபிக்கிறதுக்கான எலெக்ஷன். அதனால் போர்டு எக்ஸாம்ஸ்லாம் நல்லா பண்ணிடுவாங்க பிள்ளைகள், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தேர்தல் அந்த மாதிரியான அமைப்புகளில் இங்கே தேர்வுங்கிற அமைப்புகளில் வெற்றி பெறுகின்ற அமைப்பு, அவர்களுக்கு பெரியவர்களுக்கு இந்த தேர்தல் அப்படிங்கிற அமைப்புகளில் வெற்றி பெறுகின்ற அமைப்பு, வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற அமைப்பு, நல்ல கௌரவ அந்தஸ்து பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியல் இருக்கவங்களுக்கு உட்கட்சிகளுக்கு இடையில நல்ல ஒரு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. அதனால் இந்த மாதம் அனைத்திலும் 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 சிறப்பு மிகுந்த மாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆக வேலை, வருமானம், தொழில், குடும்பம், ஆரோக்கியம், பொருளாதாரம் எல்லாவற்றுக்கும் நல்ல மாதம்.
இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் நல்ல தசாபுக்திகள் நடந்துருச்சுன்னா இன்னுமே நல்ல ஏற்றங்கள் இந்த மாதத்தில் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? ஒரு சில இடங்கள்னு சொன்னேன், அந்த ஒரு சில இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எந்த ஒரு முயற்சியும் முதல் ரெண்டு வாரத்தில் சொல்கிறேன், ஒரு தடை தடைக்கு பிறகு தான் வெற்றியை கொடுக்கும். ஆரம்பத்தில் தடை வருதேன்னு சொல்லி தயங்கி நின்ற வேண்டாம், வெற்றி ரெண்டாவது முயற்சியில் கிடச்சிரும். சரிங்களா? ரெண்டாவது, உங்கள் ஜாதக அமைப்பின்படி இந்த காலகட்டம் தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் தேவையில்லாத ஆசைகளையும் போட்டு தூண்டிக்கிட்டே இருக்கும். வீடு கட்டணும்னு தோணுங்க, அதை டபுள் மாடியாக கட்டிடலாம், இன்னொரு பத்து லட்சம் கடன் வாங்கிடலாம்னு தோணி கடனில் மாட்ட விட்டுரும். அந்த மாதிரி அந்த பேராசைக்குள்ளே போய் மாட்டிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டும் கவனமாக இருக்கணும். இந்த ஒழுக்க அமைப்புகளில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம், பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த மூணு விஷயத்துல கவனமாக இருந்துக்கிட்டால் போதுங்க, வேறு எதுவும் பெரிய அளவில் தொந்தரவு கிடையாது. நன்றாகவே இருக்கிறது இந்த மாதம். சரிங்களா? இது கோச்சாரம் பொது பலன். இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சதமானம் பலம் தான் உண்டு. உங்கள் சுய ஜாதகப்படி ஒரு வேளை ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிடணும். அதை தவிர வேறு எந்த தசாபுக்தி போனாலும் இந்த மாதம் ஓரளவுக்கு நன்றாக இருக்கின்ற மாதமாகவே அமைகின்றது. அனைத்து துளாராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.